இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் முதல் பதினஞ்சு நாள் வக்ரமாக தான் இருக்கார். எங்க இருக்கார்? துலாத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. அஞ்சாம் இடம் தானே, அற்புதமான இடம். இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்று சொன்னால், ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் குடும்பஸ்தானத்தில். இது சிறப்பு. அதாவது குரு பொறுத்தவரையிலையும் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லணும், பாதகத்தை செய்யக்கூடியவர். ஆனால் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஆனால் குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருப்பீங்க. பண வரவு, தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா, எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவிக்கு மட்டும் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள் இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு, கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த நவம்பர் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா, கெடு பலனை தருமா? தொழில் எப்படிங்க இருக்கும்? அது குடும்பம் நல்லா இருக்கும், நல்ல வருமானம் வருதுன்னு சொல்கிறீங்க. அப்போ பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கீங்க, சூப்பருங்க. அப்போ தொழிலில் வந்து நீங்கள் நல்ல வளர்ச்சி, இதெல்லாம் வரையும் இல்லாத ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும். சம்பாத்தியம் ரெட்டிப்பு சம்பாத்தியம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. வேணாம் மணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும் சொந்த தொழில் பண்ணுறவங்களே. அப்போ வேலைக்கு போகிறவங்க அவங்களும் அப்படிதாங்க. இப்போ வழக்கமாக அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் விட்டு வர்றவங்க இப்போ அந்த எட்டு ஏழுன்னா எட்டு கூட ஆகும்.
ரெண்டு ஹவர் மூணு ஹவர் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு, குறை ஒன்றும் இல்லை. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தை வழி சொந்தங்கள் பங்காளிகளால் பிரச்சனை வரும். இருந்தாலும் தந்தைக்கு இடர்பாடுகள் வந்த தொழிலில் வரலாம். நீங்கள் அவருக்காக நீங்கள் சென்று உதவக்கூடிய ஒரு நிலை, விட்டு கொடுத்து போங்க. தந்தை தானே அரவணைச்சு போங்க. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். ஆனால் உங்கள் தாஸ்தா வங்கிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். அதாவது உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? தரும். சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். பலா கடன்கள் வசூலாகும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசு உங்களை வாரிசாக தேர்ந்தெடுத்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக வரப்போகிறது. என்றோ எப்பொழுதோ தொலைந்து போன பொருட்களோ அல்லது கேஷோ ரொக்கமோ உங்கள் கைக்கு இப்போ தேடி வருங்க. அதுதாங்க எட்டாம் இடம். சூப்பர். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு கடை வாங்கி ஒரு பொருளை வாங்கியிருக்கீங்க, இஎம்ஐ எப்படி கட்ட போகிறோம் அப்படின்னு வருத்தப்படுவீங்க. ஆனால் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது எந்த அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தாமல் நல்ல சூப்பராக ரன் பண்ணுவீங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கார் சார், அதை விட வேற சிறப்பு இல்லை. மூணில் கேது நல்லதே செய்வார். ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குதோ இல்லையோ வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கணும். மற்றபடி வீட்டுக்கு மெயின்டைன் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சிருப்பீங்க. அது சீக்கிரமாக ஒரு மாதம் வச்சு செலவு பண்ணுறது ஒரே வாரத்தில் காலியாகிடும். இப்போ எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிபி சுகர் என்கிற வாய்ப்புகள் இருக்குது. சுகம் இல்லாமல் இருக்கக்கூடிய, ஏன்னா பத்தாம் இடத்தை அதிகப்படியாக உழைக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ சுகம் இல்லாமல் தானே அதிகப்படியாக உழைப்பு. ஒரு பக்கம் பேலன்ஸ் ஆகும். நாலு பத்து தானே, நாலுங்கிறது சுகம். சுகத்தை இழந்தால் பத்து சூப்பராக வேலை செய்யும். பத்து சரியா இல்லைன்னா சுகமாக இருப்பீங்க. அப்போது தொழில் உத்தியோகம் சிறப்பாக பிஸியாக பிஸி ஷெட்யூல் பம்பரமாக வேலை பார்க்குறீங்கன்னா அப்போ சுகம் இல்லை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஐந்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்.
குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பாருங்க, ஆறுக்குடிய செவ்வாய் ஆறில் அமர்ந்திருக்கிறார். சூரியனும் பதினஞ்சு தேதிக்கு பிறகு விருச்சிகத்தில் இருக்கார். ஆனால் குரு பார்வையில் இருக்காங்க. இப்போ சூரியனும் செவ்வாயும் ராஜ கிரகங்கள், குரு பார்வையில் இருக்கிறது என்று சொன்னால் அரசு அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, மற்றபடி செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான காலம் நேரம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. மற்ற விஷயங்களில் சில இடர்பாடுகள் வந்தாலும் தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை சிறப்பாக இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், இரும்பு இரும்பு சார்ந்த உபகரணங்கள், சின்ன லேட் ஃபேக்டரியிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வச்சு நடத்தக்கூடிய முதலாளிகள் மற்றும் அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளிகள் அனைவர்களுக்கும் ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையம் வைத்திருப்பவர்கள், ஆர்டிஸ்ட், பெயிண்டர், இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேருக்கு கிடைக்கும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த சனி பகவான் நல்லா பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குல்ல, பிஸி ஷெட்யூல். அப்போ பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம், வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், தூக்கம் இல்லை, வேளா வேலைக்கு உண்ண இயலவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தருணம் தான். ஆனாலும் ஒரு சிலருக்கு சுப செலவும் ஏற்படும், அசுப செலவும் கூட ஏற்படக்கூடிய காலகட்டம். இந்த ராசி அன்பர்களுக்கு இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு நவம்பர் மாதம் இந்த மூன்று நாளும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொன்னாலே வழக்கமாக செய்யும் பணிகளை செய்ய செய்து வரலாம். நீங்கள் வழக்கமாக உங்கள் ஆஃபீஸுக்கு வண்டி எடுத்துன்னு போவீங்க, சொந்த வண்டி இப்போ எடுத்துகிட்டு போகாதீங்க. ஆட்டோவில் போங்க, பஸ்ஸில் போங்க, ட்ரெயினில் போங்க. ஏன்னு சொன்னால் வண்டி வந்து நீங்கள் சந்திராஷ்டமம்னா பாதியில் போய் நின்று போயிடும். இப்படியும் வர முடியாது, அப்படியும் போக முடியாது. ரிப்பேர் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரணும். ஆஃபீஸ் போனால் அரை நாள் லீவ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்? அதனால் உங்களுக்கு ஒரு ஆட்டோவில் போகிறீங்க, ஆட்டோ ரிப்பேரு, இல்லை பஸ்ஸில் போகிறீங்க, பஸ்ஸு ஏதோ பிரேக் டவுனு, அடுத்த பஸ்ஸு மாறி போயிட்டே இருக்கலாம், அடுத்த ஆட்டோவுக்கு மாறி போயிட்டே இருக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் லேட் ஆகும், அவ்வளோதான். இல்லை ஒரு அரை மணி நேரம் ஒரு இது பர்மிஷன் வாங்கிக்கலாம். மற்றபடி சொந்த வண்டி வாகனங்களை இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த அரசு துறையாகட்டும், பத்திரிகை துறையாகட்டும், எழுத்து துறையாகட்டும், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறையில் பணிபுரிபவர்கள், இயந்திரம், அதாவது இயந்திரத்துறையில், அதாவது மெக்கானிக்கல் ஃபீல்டு, அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசு அலுவலர்கள், வங்கிகளில் பணிபுரிபவர்கள், ஃபைனான்ஸ் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த நவம்பர் மாதம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு மாதம்தான். நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் குரு பாதகாதிபதி பாதகத்தை செய்வார், உச்சமடைஞ்சிருக்குது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், அது ஒன்று தாங்க குறை. நண்பர்கள் சண்டை வந்தாலும் அப்புறம் சொல்லி புரிய வச்சு மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப்பு ரெகுலைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வராமல், சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்குங்க. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.